இந்த மீனராசிக்காரர்கள் ராசியிலேயே சனி பகவான் அமர்கும் பொழுது என்ன ஆகிறது என்றால், எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன், பெருமையாக நினைக்கிறேன், எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த விடிய விடிய ஸ்டண்ட் பண்ணுறது, விடிய விடிய பண்ணுறது, இதெல்லாம் பெருமையாக சொல்லிக்கிறான். இதை சொல்லி 2 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்போது இந்த சனி 3, 7, 10 பார்க்குறார். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ மீனராசிக்காரங்க எழுதி வச்சு, அதனால மீனராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒன்னே ஒன்று, நானே என்னையே எடுத்துங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அதாவது என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதரோட பழகிறதுங்கிறது வேற, அந்த மனிதரையே பாக்கெட்ல போட்டு சுத்துறதுங்கிறது வேற. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. லைஃப் ஸ்டைல் டிஃபரன்ஸ்னு ஒன்று இருக்கு. இப்போ சனி பகவான் மாதிரி மிகப்பெரிய போலீஸ்காரர் எனக்கு நல்லா தெரியும் சார், எனக்கு நல்லா தெரியும் சார், அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் சார். காலைல 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜிம்மில் வாக்கிங் போவார், நடப்பார். எல்லாம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஆஹா என்ன ஒரு அருமைன்னு நீங்கள் நினைப்பீங்க. அவரோடய சேர்ந்து வாழ்ந்து ஒரே ரூம்லேயே தூங்கி பாருங்க, 3 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவார். எழுப்பி விட்டு வா வா come on come on come on let's go, you need to go அப்படி பாரு. யோ யோ தூங்க ஓடியாயோ, மணி 3:30 தான் ஆகுது, பேய் கூட வாக்கிங் போகிற நேரம் ஆகுது. அந்த மாதிரி இந்த மீனராசிக்காரர்கள் ராசியிலேயே சனி பகவான் அமர்கும் பொழுது என்ன ஆகிறது என்றால், உங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்த கொஞ்சம் அந்த சந்தோஷம், இந்த சண்டே ஒரு நாள் தான் ஏதோ ஒரு சிட்டுக்குருவி மாதிரி சுற்றி ஏதோ ஒரு 2-3 படத்தை பார்த்து இந்த ஆட்டோவில் ஏறி இந்த டி நகரில் இறங்கி கடகண்ணியை 2-3 பார்த்து 2-3 பஞ்சு மிட்டாய் தின்னுட்டு சுற்றிட்டு இருந்தேன். அதுலேயும் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டு அன்னைக்கும் ஓவர் டைம் வைக்கிறியே, உனக்கே நியாயமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபுல் டே ஓவர் டைம் தான். காயும் எனக்கு ஃபோன் பண்ணார் இன்னைக்கு கரெக்டாங்க. யாருங்க அந்த காயும்? இப்போ இந்த வீடியோ எடுக்கிறாரே அவர் தான், இந்த வீடியோ ரெடி பண்ணுறதே அவர் தான், நம்ம சேனல், இந்த சேனலுடைய ஹெட் அவர். ஸோ அப்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் வித்யா மேடம் ஒரு பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க. நான் மீனராசிங்கிறதுனால அந்த வருத்தத்தை நான் சொல்கிறேன். இன்னைக்கு தான் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு 9 மணிக்கு வெளியே அப்படி ஒரு சுற்றி சுற்றி எதையாவது ஒரு கடையில் டிப்பனு கிப்பனு தின்னுட்டு வரலாம், எத்தனை நாள் தான் சிந்து போடுற தோசையவே திங்கிறதுன்ட்டு ஆசையாக கிளம்பணும் சார். பாதி தூரம் போயிருப்போம். நாளைக்கு காலைல முக்கியமான வேலை இருக்குது, நைட் ஷிஃப்ட் ஷூட்டிங் வச்சுக்கலான்ட்டு நைட் ஷிஃப்ட் ஷூட்டிங் வச்சு விட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன், பெருமையாக நினைக்கிறேன், எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த விடிய விடிய ஸ்டண்ட் பண்ணுறது, விடிய விடிய பண்ணுறது, இதெல்லாம் பெருமையாக சொல்லிக்கிறான். இதை சொல்லி 2 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம பொண்டாட்டி கால்லாம் அமுக்கிலாம் விடுவா. காரணம் என்னென்னா, நம்ம தான் டயர்டாக இருக்கோம்ல, அந்த மாதிரி. ஸோ அப்போது இந்த சனி பகவான் ராசியில் அமரும் பொழுது என்னன்னா, ஒர்க்களோட ஹெவியாக கொடுப்பார்.
இந்த ஒர்க் ஆல்கஹாலிக் வாங்க, ஒர்க்கஹாலிக்னு பேர். அவங்க பேர் என்ன? ஒர்க்கஹாலிக். ஒர்க்கஹாலிக்னா என்ன அப்படின்னா, வேலை செஞ்சு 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 வேலை செய்யறதே ஒரு மெண்டல் ஆயிடுறது. வேலை செய்யாம அவங்களால இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விதமான மனநோய் இது. இவங்களை சும்மா விட்டா கூட ஏதாவது வேலை இருக்கான்னு தருவாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா அப்பாலாம் தெரியும். நம்ம அப்பாலாம் அப்படி இருந்தவர் தான். நம்ம கூட சேர்ந்து அவரு கெட்டு போயிட்டாரு. அவர் கரெக்டாக தான் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாக்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம அப்பா வீட்டில் இருக்கிற ரேடியோ எடுத்து அன்றைக்கி பிரித்து வேலை செய்வார். சைக்கிள்லாம் பிரித்து அன்றைக்கி ஓவர் ஆயிலிங் பண்ணுவார். ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பார். என்னப்பா பண்ணுறேன்னு கேட்டால், ஒன்றும் இல்லைடா, டைம் இல்லை, மற்ற நாளில் சைக்கிள் ஆயில் கொஞ்சம் இதாக இருந்தால் அது ஃப்ரீயாக இப்போ அப்படியே இழுத்து விடு இழுத்து விடு சுற்றி விடு எண்ணெய் விடு எண்ணெய் விடு அப்படிம்பாரு. ஏப்பா இருக்கிறது ஒரு நாள் லீவு, தெரியாமல் நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டேன். கேட்டதுக்கு எனக்கு 4 வேலை வச்சு விட்ற பத்தியா நீ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவரால் வேலை செய்யாமல் இருக்க முடியல. ஆஃபீஸர்லையும் வேலை செஞ்சுட்டே இருக்காரு. வீட்டுக்கு வந்து வேலை செய்யாமல் இருந்தால் அவருக்கு ஒரு அசிங்கம் மாதிரி, என்னடா வேலை செய்யாமல் இருக்கும் அப்படின்னு நினச்சி வேலை செய்கிறார். ஆனால் நம்ம கூட சேர்ந்தோடனே அவரு நம்ம கூட பாப்கார்ன் சாப்பிட்டு கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போதைய அப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, வா வண்டர்ஃபுல் சூப்பர் கேட்ச் அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ எல்லாம் ஏன் இப்படி ஆயிட்ட? இல்லை நம்ம கூட சேர்ந்தா உருப்பட போகிறாங்க. முன்னெல்லாம் அப்பாக்களோட சேர்ந்து பசங்க குடிப்பழக்கம் பழகுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ பசங்களோட சேர்ந்தா அப்பாக்கள் கெட்டு போகிறாங்க. டேட் டேக் this date அப்படிங்கிறான். பாதி பேர் வீட்டில் அப்பா பையன் 2 பேரும் சேர்ந்து தான் தீர்த்த வரிய. Dad take this dad, cheers dad அப்படிங்கிறது. கேட்டால் ஃபேமிலி மெயின்டெனன்ஸாக. இதில் அம்மா அக்கா எல்லாரும் வேற துணை கூப்பிட்டுக்கிறது. ஆமாம், நம்ம அமெரிக்காவில் இருக்கிறோம், நம்ம குடும்பமாக உட்காந்து குடிக்க தான். இன்னும் அது ஒன்று தாண்டா பண்ணல, அதையும் பண்ணிருங்கடா. ஸோ அப்போது இந்த ராசியிலேயே இருக்கக்கூடிய சனி பகவான் ஒர்க்குன்னா ஒர்க்கு, உலகமகா ஒர்க்கு உங்களுக்கு கொடுப்பார். அப்போது இந்த சனி 3, 7, 10 பார்க்குறார். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ மீனராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. மீனராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வந்து விட்டது. 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்த்து விடுகிறார். வெகு புகழ், பெரும்புகழ் அடைய போகிறீர்கள். பெரும்புகழ். சார் நான்லாம் உங்களுக்கு தெரியுமா என் புகழ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நான்லாம் எவ்வளவு பெரிய புகழ் தெரியுமா? பக்கத்தில் இருக்கிற போரூர் கார்டன் பேஸ் டு பார்க்கில் நடந்து போவேன் சார், நடந்து போவேன். இளம் பெண்கள்லாம் வருவாங்க, வந்துட்டு நீங்கள் ராம்ஜி தானே அப்படிம்பாங்க. நம்ம உடனே ஆமாம் அப்படிங்கிறது. சில பெண்கள் வருவாங்க, ஆமாம் நீங்கள் யாரு, என்னை நன்றாக உற்று பாருங்கள் அப்படிங்கிறது. ஆமாம், பெரிய திருவிளையாடல் சிவாஜி. உடனே வந்துட்டு நீங்கள் இந்த சேனல்லலாம் வருவீங்களே, ஆமாம் சார், ஒன்றும் இல்லை சார், ஒரே ஒரு செல்ஃபி சார் ப்ளீஸ் சார் அப்படிம்பாங்க. நம்ம உடனே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டுதா தலையெல்லாம் அப்படி சரி பண்ணிட்டு ஆ எடுங்க எடுங்க அப்படின்ட்டு அப்படி செல்ஃபி எடுக்கிறது. ஆஹா, நமக்கு உலகம் ஃபுல்லாக ரசிகடா, எத்தனை பேர் செல்ஃபி எடுக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கிறது. செல்ஃபி எடுத்து முடிச்ச உடனே கேட்பாங்க பாருங்க ஒரு கேள்வி, ஒன்றும் இல்லை சார், கும்பராசி வீட்டுக்காரர் ஜெயிலில் இருக்காரு, என்ன அடுத்த மாதம் வராரு, இனிமையாவது என் கூட தான் வாழ்வாரா, இப்படியே ஏதாவது ரவுடிசம் பண்ணி ஜெயிலுக்கு போயிடுவாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சார் ஃபோன் பண்ண உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தேன். உங்கள்கிட்ட பார்த்தேன்னு சொன்னால் அவர் நம்ப மாட்டார், அதனால தான் சார் உங்கள்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எம்மா சாமி, அந்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணிடுமா ப்ளீஸ்மா. உங்கள் வீட்டுக்காரர் ஏதோ ஒரு மூடில் ஏதாவது கோவமா வேற ஏதாவது நினச்சிக்கிட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்து அடுத்த சம்பவம் நீதானே என்ன பிடிச்சிட்டு போயிட போறாரு. இந்த மாதிரிலாம் நடக்கும். சனி 10 பார்க்கும் பொழுது இவன் பிரபலம் அவன் பிரபலம்லாம் கிடையாது. நீ எந்த தொழில் நீங்க செஞ்சாலும் சரி, நீங்க சினிமாவை தொடுறீங்க, அரசியலை தொடுறீங்க, இயக்கங்களை தொடுறீங்க, யூடியூப்பை தொடுறீங்க, எதை தொடுறீங்க சார், நீங்க ஒரு இட்லி கடை வச்சா கூட நீங்க ஃபேமஸ் ஆயிருவீங்க. உங்க இட்லி கடைக்குன்னே ஒரு கூட்டம் வரும். என்ன ஒரே அரவிந்த் சாமி வருவார், ஆர்ஜே பாலாஜி கூப்பிட்டு வருவார். இப்போ புரியுதா இந்த இட்லி கடைக்கு ஏன் கூட்டம் வருதுன்னு அப்படின்னு ஒரு டேலாக் எல்லாம் சொல்லுவாங்க. எப்படிடா இவ்வளோ பேர் கூட்டம் வராங்க, உங்கள் இட்லி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே. சில பேர் பாராட்டும் போது நமக்கே சிரிப்பாக இருக்கும், அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் 10 பார்க்கும்போது அடி தூள் பண்ண போறீங்க. அப்போது உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ராசியில் அமர்ந்து விட்டார். ராசியில் அமர்ந்ததுனால ஒழுக்கத்தை மிக அதிகபட்சமாக தருவார். நீங்களே ஒழுக்கமாக மாறிக்கிறது நல்லது. ஏன்னா மீனராசிக்காரங்க ஜென்ரலாகவே கொஞ்சம் ஒரு மாதிரி போக்குவரத்தாக இருக்கிற ஆட்கள் தான். மீனராசிக்காரங்களுக்கு எப்பயுமே 2 பொண்டாட்டி நான் அடிக்கடி சொல்லுவேன். உலகத்தில் யாருக்கு 2 பொண்டாட்டியோ எனக்கு தெரியாது. ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு, கன்னிராசிக்காரங்களுக்கு, தனுசு ராசிக்காரங்களுக்கு கம்பல்சரி 2 பொண்டாட்டி. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு சனி பகவான் வந்து அந்த ஒரு பொண்டாட்டிக்கே டைம் இல்லாத அளவுக்கு உங்களை பிஸியாக்கி பெண்டெடுத்து காயம் இன்னைக்கு இப்போ இன்டர்வியூ கூப்பிட்ட மாதிரி நைட்டெல்லாம் விடிய விடிய ஷிஃப்ட் வச்சு அதுக்கு மேலே என்ன பண்ணுறது, அதான் எல்லா எனர்ஜியும் போச்சே, அந்த மாதிரி ஆக்கி விட்டு மருந்து தின்னுட்டு தூங்குற மாதிரி உங்களை ஆக்கி விட்டுருவார். ஸோ அதனால் மீனராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒன்றே ஒன்று, நானே என்னையே எடுத்துங்க. எப்படா நான் நினைக்கிறேன், இந்த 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 ஸ்ரீவித்யா மேடத்துக்கு இதே வேலை தான். எப்போ பார்த்தாலும் எவ்வளோ பெரிய ப்ரெசன்டேஷனாலும் என்னையே பண்ணவே சொல்லிகிட்டே இருக்காங்க. உங்களை பண்ண சொல்கிறாங்கன்னா நீங்கள் பண்ணுறது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு வேலை கொடுக்குது. உங்களை அவங்களுக்கு பிடிக்கலன்னா உங்கள்கிட்ட இந்த வேலையை கொடுக்கவே மாட்டாங்க. உங்கள்கிட்ட ஒருத்தர் இந்த வேலை நான் சொல்லலைங்க, உங்கள் டீம் லீடர் நாளை காலையில் கண்ணு முழிச்சாவது இந்த ப்ரெசன்டேஷனை ரெடி பண்ணிட்டு வந்துட்டு எம்டி மீட்டிங்ப்பா ப்ளீஸ் பண்ணிட்டாருன்னா உட்காந்து செய்யுங்க. உங்களை நம்பினதுனால தான் உங்களுக்கு இந்த வேலை வந்திருக்கு. இந்த வேலை யாரு கண்டா அந்த எம்டி உங்கள் ப்ரெசன்டேஷனை பிடிச்சி போய் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கிடைக்கிற வாய்ப்புகளை வேலை ஐயோ இது வேற இம்சை நைட்டெல்லாம் இப்படி நினச்சிங்கன்னா இப்போன்னு இல்லை, இன்னும் 7 இல்லை 14 21 28 35 42 49 இயர்ஸ் 49 ஜென்மாஸ் எடுத்தாலும் நம்ம உருப்படவே போகிறதில்ல. கிடைக்கிற வேலையை எவன் லவ் பண்ணுறானோ அவன் மட்டும்தான் உருப்படுவான், வேறு யாரும் உருப்பட மாட்டான். அதனால் கிடைக்கிற வேலையை just love you to your job, my dear job. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம நைட் ஷிஃப்டில் மீட் பண்ணுறோம், I love you உம்மா அப்படின்னு. ஏதாவது ஹேட்டர்ஸ் வருவாங்க, நமக்குன்னு ஒரு ஹேட்டர்ஸ் வருவாங்க, என்ன இந்த மாதிரிலாம் அது இதெல்லாம் ஏதாவது சொல்லுவாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், dear my haters I love you உம்மா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணிகிட்டே போங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமம் தான் பண்ணுறோம். மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக சனிப்பெயர்ச்சி யாகம் பண்ணிக்கணும். காரணம் என்னவென்றால் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி யாகம் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் பொருட்செலவு செய்து நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். வருகின்ற மார்ச் 29 நடக்கவிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.